அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மாதவிடாய் காலத்தில் ஆலயத்திற்கு செல்லக்கூடாது என்று கூறப்படுவதற்கு ஏதேனும் விஞ்ஞான ரீதியான காரணம் உண்டா? வாங்க இது குறித்து இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். மாதவிடாய் காலத்தில் பெண்களின் உடல் சோர்வடைந்து ஹார்மோன்கள் மாற்றமடைகின்றன. அதே நேரத்தில் நரம்பியல் மற்றும் மனதளவிலான மாற்றங்களும் நிகழ்கின்றன. இந்த காலத்தில் அதிக ஓய்வு தேவைப்படும் என்பதால் உடல் சுகாதாரத்திற்காக ஓய்வை முன்னிறுத்தியதுதான் முதன்மை காரணம். ஆலயங்களில் வழக்கமாக தூபம், கற்பூரம், சந்தனம் போன்ற வாசனை பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த வாசனைகள் சிலருக்கு தலைவலியை ஏற்படுத்தக்கூடும். மாதவிடாய் காலத்தில் பெண்கள் அதற்கு அதிகம் உணர்திறன் உடையவர்களாக இருப்பர். முன்பெல்லாம் இந்த மாதவிடாய் காலத்தில் பெண்கள் துணிகள் அல்லது முறையான சுகாதார பொருட்களை பயன்படுத்தவில்லை. அது நேரடியாக சுகாதார சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். பொதுவிடங்களில் இரத்தம் கசியும் நிலை ஏற்படுவதை தவிர்ப்பதற்காகவே பெண்களை தனியாக வைத்தனர். ஆலயங்களில் உள்ள சில பகுதிகள் மற்றும் யாகசாலை இடங்களில் அதிகமான சக்தி வளங்கள் இருக்கும் என கூறப்படுகிறது. மாதவிடாய் காலத்தில் பெண்களின் உடலில் உயிர் சக்தி தாழ்ந்து காணப்படும். இதனால் அந்த ஆற்றலை எதிர்கொள்ள முடியாது என்று சில சித்தர்கள், ஆன்மீக வல்லுநர்கள் கூறியுள்ளனர். பழமையான சமூகத்தில் பெண்கள் அதிக வேலை செய்வதால் மாதவிடாய் காலத்தில் அவர்களுக்கு ஓய்வளிக்கவே இந்த விதிகள் அமைக்கப்பட்டிருக்கலாம். திருமூலர் எழுதிய திருமந்திரம் மிகவும் அறிவார்ந்த நூலாக கருதப்படுகிறது. இந்த நூலில் திருமூலர் மாதவிடாய் காலத்தில் பெண்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். உடல் மற்றும் மனதளவில் மாற்றங்கள் ஏற்படும்போது அவர்கள் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ளாமல் தனியாக இருக்க வேண்டும். இன்றைய விஞ்ஞான பார்வையில் பெண்கள் சுகாதார பொருட்கள் மற்றும் உடல் பராமரிப்பில் முன்னேறி இருப்பதால் இந்த காரணங்கள் எல்லாம் நடைமுறையில் இல்லை. ஆனாலும் இது சமூக மரபுகளாக சில இடங்களில் தொடர்கின்றன. இந்த நடைமுறை முற்றிலும் பெண்களை தாழ்த்தும் விதமாக அமையவில்லை. பெண்களின் உடல் ஆரோக்கியத்திற்கும் ஓய்விற்கும் முக்கியத்துவம் அளிக்கவே இது உருவானது. இன்றைய காலத்திலும் பெண்கள் தங்களை வசதியாக உணர்ந்தால் ஆலயத்திற்கு செல்வது எந்தவிதமான பிரச்சனையையும் ஏற்படுத்தாது என்பது விஞ்ஞான ரீதியான பார்வையாகும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.